முருகப்பெருமானை நேரில் தரிசிக்க உதவும் மூல மந்திரம் பற்றி பார்ப்போம். உலகில் 8 திக்கிலும் பரவியிருக்கும் முருகப்பெருமான் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க உதவும் ஒரு அற்புதமான மந்திரம் ஒன்று உள்ளது. அதுதான் முருகன் மூல மந்திரம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை ஜபிக்கிறோமோ அதற்கேற்ப நமக்கு அரிய பல சக்திகள் கிடைக்கும் என்று கந்தகுரு கவசத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த உலகில் எவருக்கும் இல்லா இணையற்ற சக்தியை கூட இந்த மந்திரம் மூலம் நம்மால் பெற முடியும் என்பதே உண்மை. முருகன் மூல மந்திரம் அதை எத்தனை முறை நாம் ஜபித்தால் எந்த வகையான அருள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்த சுவாமிகளால் பாடப்பட்ட கந்தகுரு கவசத்தில் இந்த மந்திரமானது இடம்பெற்றுள்ளது. ஒரு மனதோடு இந்த மந்திரத்தை 1,00,000 முறை ஜபிப்பவர்களுக்கு முக்தி என்பது நிச்சயம். அதோடு யமபயம் என்பது முற்றிலுமாக நீங்கும். முருகபெருமான் ஒளிச்சுடராய் நம் மனதில் நிலை கொள்ள இந்த மந்திரமானது உதவுகிறது. நாம் எண்ணிய அனைத்து காரியங்களும் இந்த மந்திரம் மூலமாக நமக்கு நிறைவேறும். இந்த உலகில் இணையற்ற ஒரு சக்தியை பெற இந்த மந்திரத்தை கோடி முறை ஜபிக்க வேண்டும். அதோடு சித்தர்களும் ஞானிகளும் கடுந்தவம் இருந்து அறிந்த பல வேத சூட்சும ரகசியங்களை இந்த மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் நாம் எளிதில் அறியலாம். அந்த ரகசியங்களை முருகப்பெருமானே நமக்குள் அருள் பெறும் ஜோதியாய் தோன்றி கற்பிப்பார். எப்படிப்பட்ட அரிய மந்திரம் இது! இது போன்ற இன்னும் எண்ணிலடங்கா பல அரிய பலன்களை இந்த மந்திரம் மூலம் நாம் பெறலாம். ஆகையால் இந்த மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை, 1008 முறை, 10,008 முறை, 1,00,008 முறை அல்லது அதற்கு மேலென்று உங்களால் எத்தனை முறை ஜபிக்க முடியுமோ அத்தனை முறை முருகனை நினைத்து ஜபித்து முருகனுடைய அருளை பெறலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.